KINGDOM PARTNERS-ஆ இருக்க உங்களுக்கு நான் சில விஷயங்கள் வெளிச்சத்து சொல்லி கொடுக்கணும், அது முக்கியம். ராஜ்யத்தின் பங்காளர்கள் நீங்க. அப்ப நான் இதை பேசும்போது ஒரு இடத்துக்கு வாங்க, என்னன்னா இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்க இதுல இருப்பீங்க, நீங்க வந்து நிக்கலாம், இதோட நிக்கலாம். இல்லைன்னா எங்க காலங்கள் எல்லாம் உங்க கூட உங்களுக்குன்னு இருக்க தரிசனங்கள் நீங்க முன்னாடி வைக்கும் போது அதுல எங்க பங்கு பொருளாதார ரீதியில அந்த விஷயத்துல இருக்கும் அப்படின்னா நீங்க கண்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி சிலருக்கு இன்றைக்கு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்குள்ள நீங்க வந்திருப்பீங்க, இன்ன வரைக்கும் நாங்க பண்ணதில்லை அப்படின்னா நீங்க எங்க கூட சேர்ந்து கொள்ளலாம், உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கும். அதை நீங்க இன்றைக்கு நான் பேசி முடியும் போது நீங்க உங்களுக்குள்ள அந்த உள்ள எலிசபெத்தை பார்த்து மரியாள் பேசிய வேளையிலே எலிசபெத்துடைய வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளியது போல உங்களுக்குள்ள ஒரு துள்ளுதல் வந்துச்சுன்னா நீங்க அதை என்ன பண்ணணும்? நீங்க ஒருவேளை சொல்லலாம், எனக்கு செய்யறதுக்கு மனசு இருக்கு, விருப்பம் இருக்கு, பணம். அது ஆரம்ப காலத்துல நீங்க எங்க கூட இணையும் போது அந்த எண்ணம் இருக்கலாம். ஆனா இப்போ உங்களுக்கு செய்யறதுக்கு, உங்க அன்பை வெளிப்படுத்துறதுக்கு உங்களுக்கு அந்த ஆற்றல், அதே பொருளாதார ஆசீர்வாதங்கள் உங்களுக்குள்ள இருந்து நீங்க ஜெனரேட் பண்ற அளவுக்கு உங்களால முடியும் என்பதுல நாங்க நம்புறோம். அது நடந்துட்டு இருக்கு, நாங்க பாக்குறோம். அப்படிதானே? அதான் எது செய்யறதா இருந்தாலும் பென்சன் இடியோஷா அப்படின்னு ஒரு மேன் ஆஃப் காட் இருந்தாப்புல. இப்ப அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, நினைக்கிறேன் அவங்க ஜிம்பாபேயா இருக்காங்க. அவர் யாருடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்னா கிரிஷ் ஆய்க்லமே. கிரிஷ் தெரியல, பாஸ்டர் கிரிஷுடைய ஆவிக்குரிய தகப்பன். கிட்டத்தட்ட கூட பசங்களோட பேசிட்டு இருந்தேன். அவங்க மனைவி, அவர் இறந்துட்டாரு. அவருடைய மனைவி வந்து கால் பண்ணாங்கன்னா கிரிஷ் எப்படி ஆன்சர் பண்ணுவார்னா முழங்கால்ல இருந்துதான் ஆன்சர் பண்ணுவார் பாஸ்டர் கிரிஷ், அவங்க ஆவிக்குரிய தாய் பேசும்போது. அப்ப பாஸ்டர் கிரிஷ வந்து அவங்களுடைய இடத்துக்கு கூப்பிட்டு இருக்காங்க. பென்சன் எடியோஷார யூனிவர்சிட்டி ஒண்ணு நாங்க கட்டுறோம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு பாஸ்டர் கிரிஷ் வந்து பெரிய தொகையை கொடுத்து அதை கட்டுறதுக்கு அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதருடைய விஷனுக்கு அவர் நல்லா பார்ட்னரிங் பண்ணியிருக்காரு, செஞ்சு கொடுத்திருக்காரு. அதுல கேக்குறாரு, பென்சன் இடியோஷார ஸ்டோரி உங்களுக்கு தெரியும் தானே? அது இது வரைக்கும் அவர் வந்து 8 பேரை உயிரோட எழுப்பியிருக்காரு அவர் உயிர் துறந்த நாட்கள். அவருடைய உயிர்த்தெழுதல் சம்பவம் தெரியும் தானே உங்களுக்கு எப்படின்னு, அந்த மரித்தோர உயிரோட எழுப்புற விஷயம் இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், இல்ல நீங்க அறிஞ்சதா இருக்கலாம்.
அவர் வந்து ஒரு முறை அவருடைய பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. ஆண்டவர் சொல்லியிருக்காரு பைபிள்ல, நோயாளிகள் மேல கை வைங்க சுகப்படுவாங்க, வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்க, என்ன விசுவாசிக்கிறாங்க நவமான பாஷை பேசுவாங்க அப்படின்னு சொல்லும் போது மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கள் சீஷர்களுக்கு சொன்னது. மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கன்னு சொன்னோன்னு இவர் போய் அந்த வசனத்தை காட்டி சொல்றாரு அவங்க பாஸ்டர்ட்ட. யாரு? கிறிஷ் அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதரா இருந்தவர் ஒரு காலத்துல சபையில ஒரு விசுவாசியா இருக்கும்போது அவரோட பாஸ்டர்ட்ட சொல்றாரா, சுகமாக்குறது நடக்குது, இதெல்லாம் நடக்குது, ஆமா, அப்ப ஏன் இது நடக்க மாட்டேங்குது, இதை செய்ய சொல்லியிருக்காரு ஜீசஸ். இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், அந்த தூசியை தட்டுங்க, அந்த காஃபியை போடுங்க, அந்த ஜன்னல்ல திறங்க, அந்த மாதிரி அவர் எடுத்துக்கிட்டாரு. அப்ப இதெல்லாம் நடக்குது, ஆனா இது நடக்கணுமே, மரித்தோர் உயிரோடு எழும்புறது அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப சொன்னார், ப்ரே பண்றோம் நாங்க அதுக்காக. இவர் உடனே சண்டே சர்வீஸ் விட்டு சைக்கிள் எடுத்துட்டு அந்த ஆப்பிரிக்கால வீடு வீடா போய் தட்டி தட்டி கேட்கிறாரு, யாராச்சும் செத்தவங்க இருக்கீங்களா, யாராச்சும் செத்தவங்க இருக்கீங்களா, யாராச்சும் செத்தவங்க இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. எல்லாருக்கும் வேடிக்கையா இருக்கு, ஏன்னா செத்தவன் கேட்கிறான். கடைசியில ஈவினிங் சூரியன் மறையும் போது ஒரு வீட்டுல சொன்னாங்களா, ஆமா இங்க செத்த ஒருத்தவங்க இருக்காங்க. உள்ள போனாரு, ப்ரே பண்றாரு, உயிரோட பைபிளை வச்சு நீங்க சொல்லியிருக்கீங்க உயிரோட எலும்புன, எலும்பவே இல்லை. ப்ரே பண்றாரு, ப்ரே பண்றாரு. ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு, இவன் உயிரோட எலும்புனாதான் நான் ஜெபத்தை விடுவேன்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. அவன் உயிரோட எழும்பிட்டான். அதுதான் அவருடைய முதலாவது டெத் ரைஸ். இது வரைக்கும் சொல்றாங்க அநேகம்னு, ஆனா ஒரு கவுண்ட்ல 8 பேர் அவர் உயிரோட எழுப்பியிருக்காரு. அவர் மேல அந்த கிருபை இருந்துச்சு. அதுல வந்து அவர் தான் வந்து கிறிஸ் ஒய்க்லோமேட ஸ்பிரிச்சுவல் ஃபாதர். அப்ப அவர் வந்து யூனிவர்சிட்டி கட்டுறாரு. யாரு? அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் யூனிவர்சிட்டியில அவங்க ஒய்ஃப் தான் இருக்காங்க. அப்ப சொல்றாரு, அம்மா உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன், நீங்க ஒவ்வொரு முறை போன் பேசும்போதும் நான் பேசுற குரல் கேக்குது, ஆனா நான் வந்து என்ன நிலையில பேசுறேன் என்பது உங்களுக்கு இனிமே ஞாபகம் வரணும். அது என்னன்னா, நான் உங்க போனை முட்டியில இருந்து தான் நான் ஆன்சர் பண்ணுவேன், முழங்கால். அவ்வளவுத்துக்கு நான் உங்களை நேசிக்கிறேன். நீங்க பேசும்போது என் ஃபாதரே உங்க கூட இருந்து பேசுற மாதிரி எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவ்வளவு இவ்வளவு கொடுக்கறத பத்தி பேசினாரு. பேசும்போது ஒரு இடத்துல சொல்றாரு, யாருக்கெல்லாம் வந்து விருப்பம் இருக்கு, உங்களுக்கு விஷ் விருப்பம் இருக்கா, உனக்கு விருப்பம் பிடிக்குமா இதை செய்யணும்னு, என்னென்ன செய்ய போற சொல்லி இந்த யூனிவர்சிட்டிக்கு. அப்ப ஒருத்தர் இப்படி கை தூக்குறாரு, நீ என்ன பண்ண போற? நான் 12 ரூம் உள்ள ஒரு பில்டிங்கை கட்டி கொடுக்க போறேன் இந்த யூனிவர்சிட்டிக்கு, நீ முன்னாடி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் சாஷ்டாங்கமா கிறிஸ்டுக்கு முன்னாடி விழுகிறார். விழுந்தோன்னே எலும்ப சொல்றாரு. எலும்பிட்டு கேட்கிறாரு, ஓகே இவரை தெரியுமா அங்க இருக்கவங்ககிட்ட கேட்கிறாரு. கேட்டுட்டு சொல்றாரு, நல்லா எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, நான் என்ன கேட்டேன்னா உனக்கு இதுக்கு கட்டுறதுக்கு பணம் இருக்குதான்னு கேட்கல, நான் கேட்கிறேன் என்னன்னா உனக்கு இதை செய்ய விருப்பம் இருக்குதான்னு கேட்கிறேன்.
அதுதான் உங்க எல்லார்ட்டையும் கேட்கு. அப்ப சொல்றாங்க, நான் வந்து 5 மில்லியன் கொடுக்குறேன், நான் இவ்வளவு வெஹிக்கல்ஸ் வாங்கி கொடுக்குறேன். விருப்பம், கனவு காணணும், ட்ரீம் இருக்கிறது தப்பு கிடையாது. உங்க ட்ரீம் புத்தகத்துல வரணும். அதற்காக நீங்க செயற்படும் போது அது ஆச்சரியமா தேவன் தேவ தூதர்களை கொண்டும் உங்களுக்கு மனுஷ தயவையும் கொடுத்து அதை உங்களுக்கு நிறைவேற்றுவார். அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். நிச்சயமா நான் இவ்வளவு கொடுப்பேன், இவ்வளவு பண்ணுவேன் என்பது இன்றைக்கு முடிவுல நீங்க முடிவெடுக்கலாம். சில இதுகள் வந்து இவ்வளவும் நான் செய்ய விருப்பப்படுறேன் என்பதை, ஆசைப்படுகிறேன் என்பது, விருப்பப்படுகிறேன் என்பதை விருப்பமாகவும், இதை என்னால இப்ப செய்ய முடியும், நான் செய்ய போறேன் என்பதை நீங்க வந்து கடைசியில உங்களுக்கு நாங்க அதை எப்படி செய்யறதுன்னு காண்பிப்போம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், பிளெட்ஜ் பண்ணலாம். நான் பேசுறது புரியுதா? உங்க ஸ்பிரிட்டுக்கு புரியுதா? உங்க மனது இப்ப அலைன் ஆகுதா? பின்னணி. அப்ப எங்க சாயல்கள் நீங்க எங்களை ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்னு சொல்றதாலயோ, நீங்க எங்களுக்கு தகப்பன் ஸ்தானத்துல இருக்கீங்க, நாங்க இந்த கம்யூனிட்டிக்குரியவங்க, இந்த சந்ததிக்குரியவங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னா உங்ககிட்ட நம்ம குடும்பத்துக்குரிய பழக்க வழக்கங்கள் இருக்கணும். நான் பர்ஸ் எடுத்து கொடுப்பேன், போய் கட்டிட்டு வாங்கடா அப்படி. என் கையில யாரும் பர்ஸ் தரமாட்டாங்களான்னு இருக்கக்கூடாது, நம்ம சந்ததிக்குரியது. அதே மாதிரி நாங்க கிவிங்கும் பண்ணுவோம், ரிசீவும் பண்ணுவோம். ஏன்னா கிவிங்கை குறிச்ச தெளிவான வெளிப்பாடு இருந்துச்சுன்னா ரிசீவ் பண்றதுல நமக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா அந்த வெளிப்பாட்டுலதான் இன்னொருத்தர் கொடுக்கும் போதும் நாம பெற்றுக்கொள்வோம். அப்ப நாங்க வந்து இன்றைக்கு நான் பேசுறதுல உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. இதுல பாஸ்டர்ஸ் இருக்கீங்க, கம்யூனிட்டி நடத்துறவங்க இருக்கீங்க, வேற வேற ராஜ்யத்தின் இறை பணியில செயலாற்றுறவங்க, பணியாற்றுறவங்க இருப்பீங்க. எப்படி உங்க கூட இருக்கிறவங்களையும் உங்களுக்கு பிதா கொடுத்த தரிசனத்துல பங்குள்ளவங்களா நடத்துறதுக்கு நாங்க உங்களுக்கு காண்பிக்கிற இந்த முன்மாதிரி தூய்மையும் ஆரோக்கியமானது. இதை நீங்க வந்து சுயநலமின்றி நாங்க அதை உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். இந்த விஷயத்துல நீங்க எங்க கிட்ட கற்றுக்கொள்றது, நீங்களும் எங்க கூட பங்காளர் ஆவீங்க. உங்க கூட இருக்கிறவங்களை எப்படி அந்த கிருபையில பங்கெடுக்க வைக்கணும் என்பதுல நீங்களும் ஆசீர்வதிக்கப்படலாம். புரியுதா நான் சொல்றது? நான் சொன்னேன்ல, உதாரத்துவமாய் கொடுப்பது என்பது என்னன்னா, கொடுப்பது உதாரத்துவமாய் கொடுப்பது. கொடுப்பது என்பது என்ன அப்படின்னு கிட்டத்தட்ட கிவிங் சீரீஸ்ல நான் பேசினேன். உதாரத்துவமாய் கொடுப்பது என்பது அதை அர்த்தம் பகிர்ந்தளிப்பது, ஷா பண்றது. நமக்கு எவ்வளவு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கு, எல்லாத்துலயும் நாங்க பகிர்ந்தளிக்கிறவர்களாக நம்மள பிதா என்ன பண்ணிருக்காரு, காணப்படும்படிக்கு நமக்கு ஆளுமையும் ஆற்றலையும் நமக்குள்ள சக்தியையும் கொடுத்திருக்காரு.
ஆனா நாம செய்யும் போது என்ன உணர்வுல செய்யறோம் என்பது முக்கியம். நான் அடிக்கடி சொல்லுவேன், பாவம் பரிதாபம் பார்த்தோம் செய்யணும். சோகமான கதை கேட்டா செய்ய தோணும், பாவம் பரிதாபம் பார்த்தா செய்ய தோணும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. இல்ல பயத்தினால செஞ்சுதான் ஆகணும், அதனாலையும் செய்யக்கூடாது. இன்னொன்னு என்னது, நான் செஞ்சாதான் என்ன மத்தவங்க கொஞ்சம் மதிப்பாங்க. உங்க ஸ்டேட்டஸுக்காக பண்ணக்கூடாது, பிரஸ்டேஜுக்காக பண்ணக்கூடாது. எதுக்காக செய்யணும், எந்த உணர்வுல இருந்து செய்யணும் என்பது இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். ஒவ்வொரு முறையும் பங்காளர்களா நீங்க இருக்கீங்க, கொடுக்கும் போது உங்களுக்கு இந்த உணர்வு இருக்கணும். பல உணர்வுகள் நான் உங்களுக்குள்ள சொல்லி கொடுத்துருக்கேன். பட் இன்றைக்கு சில உணர்வுகள் சொல்லி கொடுக்கிறேன். அதை உள்வாங்கி அதுல இருந்து கொடுக்கும் போது வெளிப்பாட்டுல இருந்து நீங்க கொடுக்கணும். ஒரு தரிசனத்துல நீங்க பங்காளர் ஆகும் போது அந்த தரிசனத்துக்குரிய கிருபை உங்க மேல வருது. அது புரியுதா? ஒரு தரிசனத்துல நீங்க பங்காளர் ஆகும்போது, பார்ட்னர் ஆகும்போது அந்த தரிசனத்தின் கிருபையை நீங்க பெற்றுக்கொள்றீங்க. இப்ப கடவுள் வந்து ஒரு நபருக்கு தரிசனம் கொடுக்கிறார், இந்த விஷயம் நீ என்ன பண்ணணும். இப்ப கடவுள் வந்து ஒரு நபருக்கு தரிசனம் கொடுக்கிறார் வாழ்க்கையில, இந்த காரியத்தை உன்னை கொண்டு நான் பண்ண நினைக்கிறேன், அது உன்னால பண்ணலாம் அப்படின்னு அந்த நபருக்கு கொடுக்கும் போது அதற்கான கிருபையையும் அந்த நபருக்கு கொடுப்பார். இப்ப எனக்கு ஒரு தரிசனம் கொடுக்கிறாருன்னா அந்த கிருபையும் எனக்கு அந்த தரிசனத்துக்கு ஏற்றபடி கொடுத்துருவார். இப்ப என் மேல அந்த கிருபை இருக்கு. இப்ப அந்த காரியத்தை நான் செய்யும் போது நான் சிலரை சொல்றேன், இப்படி ஒரு தரிசனம் எனக்கு இருக்கு, அதுல நீங்களும் பங்காளர் ஆகுறீங்களா அப்படின்னு கேட்கிறேன். ஆமா இல்லையா என்பது முடிவெடுப்பது உங்க விருப்பம். ஆமான்னு நீங்க முடிவெடுக்கும் போது அதுல நீங்க என் கூட கனெக்ட் ஆகும் போது, அந்த நபருடன் அந்த நபருக்குள்ள இருக்க தரிசனத்தில் கனெக்ட் ஆகும் போது எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபை உங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அதுதான் பங்காளர். தெளிவா புரியுதா? அதை நாம சிலர் இப்படி பண்ணிட்டாங்க. இப்ப எனக்கு ஒரு விஷயம் இருக்கு, எனக்கு பணம் பற்றாக்குறையா இருக்கு, ஆனாலும் நீங்களும் என்ன பண்றீங்க, என் கூட சேர்ந்து கொள்ளுங்கன்னா மறைமுகமா பங்காளர் என்ற ஒரு பதத்தை யூஸ் பண்றோம்னு நினைப்பாங்க. அதுல நிறைய அபியூஸ் பண்ணப்பட்டிருக்கு, காயம் அடைஞ்சிருக்கும்.
பங்காளர் பங்காளர் என்ற இடத்துல போய். ஆனா வெளிப்பாடு உங்களுக்கு இருந்தா நீங்க மனத்தாங்கல் ஆக மாட்டீங்க. ஆமா, நான் உறுதி செய்யறேன், அவர் மேல இதுக்கான கிருபை இருக்கு. அந்த கிருபையில அந்த தரிசனத்துல நான் பங்கெடுப்பதால அந்த கிருபை எனக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்ற இடத்துல நீங்க உணர்ந்து அதை செய்யணும் என்பதுதான் என்னுடைய முதலாவது நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம். நீங்க அப்படி அந்த அந்த விஷன்ல பங்காளர் ஆகும்போது இயல்பாகவே அந்த கிருபை உங்களுக்குள்ள மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். இது முதலாவது உணர்வு. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னு? எத்தனை பேருக்கு இன்னைக்கு தெளிவா புரிஞ்சிச்சு அந்த விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்க? புரிஞ்சா? வண்டர்ஃபுல். இப்ப நான் இன்னைக்கு சில விஷயங்கள் நாங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு காலாகாலங்களுக்கு செய்ய போறோம். அந்த ஒரு வருஷத்துக்கு சில விஷயங்கள் செய்யறோம்னா அது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷன். அதுல எங்க மேல ஒரு கிருபை இருக்கு. அது உங்களுக்கும் வேண்டுமா? நீங்க எங்க கூட இணைஞ்சு கொள்ளலாம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
என் தேவன் தம்முடைய ஐசுவரியத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
இந்த வசனம் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச வசனம் தானே, பிரபல்யமான வசனம். ஆனா இதை புடிச்சு நாங்க ஜெபிக்கிறோம், ஆண்டவரே நீங்க இதை எனக்கு பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை செய்யுங்க. ஆனா இது எந்த கான்டெக்ஸ்ட்ல வருது, எந்த கான்டெக்ஸ்ட்ல வருது என்பதை நாங்க பார்க்கணும். பவுல் சொல்றாரு, நீங்க ஒண்ணு அறிஞ்சுக்கோங்க, என் தேவன் பவுலின் தேவன், தேவன்னு போடல, என்னன்னு போட்டிருக்காரு? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவு எல்லாம் கிறிஸ்து இயேசு மகிமையில் நிறைவாக்குவார். அப்ப என் தேவன்னு அவர் குறிப்பிட்டு சொல்றாருன்னா மேல இருந்து என்ன விஷயம்னு வாசிச்சு பார்ப்போம். அது 10ஆம் வசனத்துல இருந்து நாம வாசிக்க போறோம். தமிழ் பைபிள் உங்ககிட்ட இருக்கு, ஓகே. ஆனா அது இங்கிலீஷ்ல டிபிடின்னு ஒரு வேர்ஷன் இருக்குல்ல, பேஷன் டிரான்ஸ்லேஷன். அதை இங்கிலீஷ்ல கஜனன் வாசிப்பாரு, 10, 11ன்னு 19 வரைக்கும் வாசிப்பாரு. அதுல 10வது வசனத்தை அவர் வாசிச்சுட்டு அதை தமிழ்லயே அவர் சொல்லுவார், அங்க என்ன சொல்லியிருக்கு அப்படி என்பதை வாசிச்சுட்டு அதை தமிழ்ல அப்படியே அந்த வார்த்தையை டிரான்ஸ்லேட் பண்ணணும் கஜனன். நீங்க பாருங்க. Thank you Gajanan. வாசிங்க, கவனிங்க அந்த வசனம் என்ன பவுல் சொல்ல வராரு அப்படின்னு. அது என்ன கண்ணோட்டத்துல பவுல் ஆரம்பிக்கிறார்னா, என்னுடைய வெட்டிங்க்கு வந்து இந்த பைபிள் தான் வந்து நான் அங்க ஷேர் பண்ணிக்கிட்டேன், நானும் ஷர்மி டிபிடி.
இது எங்கட அந்த பைபிள்ல எங்க லோகோவை கொடுத்து அடிச்சு தெரியும் தானே எங்க லோகோட மீனிங் உங்க எல்லாருக்கும். அடிச்சு ஒரே பைபிள் தான் மாத்தணும். ஒரே ரெண்டு பேர் பைபிள் மாத்தி கொள்வாங்க. நாங்க பாப்பா கிட்ட சொன்னோம், ஒரே பைபிள் எங்க ரெண்டு பேருக்கும் தாங்க அப்படின்னு. அது எங்களுடைய ஒரு ஃபீலிங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். எனக்கு ரொம்ப பிடிக்கும் டிபிடி. அப்போ வாசிப்பேன், நல்லா இருக்கும். இந்த ஜேர்னிக்கு ஏத்ததுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். பார்த்து நம்ம லென்ஸ்ல வாசிக்கணும். 4ஆம் அதிகாரம் 10ல இருந்து வாசிப்பாப்ல. வாசிச்சு அவரே அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவாரு. அதை நீங்க செவி கொடுங்க. இது என்னன்னா, பவுல் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ண அவரோட பங்காளரா இருந்தவங்களுக்கு ஒரு நன்றி உரை ஒண்ணு சொல்றாரு. அதுதான் இது இந்த நிருபத்துல. இப்ப நம்ம ஏஞ்சல் வந்து thank you அப்படின்னு சொன்ன மாதிரி பவுல் ஒரு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு பிலிப்பியர்களுக்கு நன்றி சொல்றாரு. அதுதான் நம்ம கையில இப்ப அந்த லெட்டர் தான் நிருபமா இருக்கு. அப்ப அவர் எப்படி அத சொல்றாரு? 19ஆம் வசனத்துல என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் குறைவுகள்னு சொல்லும் போது எந்த ஒரு கான்டெக்ட்ல சொல்றாரு என்பதை நீங்க புரிஞ்சுக்கலாம். ஓகே, நீங்க வாசிங்க கஜனா.
Okay, thank you. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து 19 வரைக்கும் டிபிடில இருந்து டிரான்ஸ்லேட் பண்றேன். My heart overflows with joy when I think of how you demonstrated love to me by your financial support of my ministry. For even though you have so little, you still continue to help me at every opportunity. எனது ஊழியத்திற்கு நிதியுதவி செய்ததன் மூலம் நீங்கள் எப்படி என்னிடம் உங்கள் அன்பை வெளிப்படுத்தினீர்கள் என்பதை நினைக்கும் போது என் இதயம் மகிழ்ச்சியில் நிரம்பி வழிகிறது. ஏனென்றால் உங்களிடம் மிக குறைவாக இருந்தாலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் தொடர்ந்து எனக்கு உதவுகிறீர்கள். I am not telling you this because I am in need, for I have learned to be satisfied in any circumstance. எனக்கு தேவை இருப்பதால் நான் இதை உங்களிடம் சொல்லவில்லை, ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் திருப்தியாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன். I know what it means to lack, and I know what it means to experience overwhelming abundance. For I am trained in the secret of overcoming all things, whether in fullness or in hunger. And I find that the strength of Christ's explosive power infuses me to conquer every difficulty.
பற்றாக்குறை என்றால் என்னவென்று எனக்கு தெரியும். மேலும் நிரம்பி வழியும் மிகுதியை அனுபவிப்பது என்றால் என்னவென்றும் எனக்கு தெரியும். ஏனென்றால் பரிபூரணத்திலும் சரி, பசியுடன் இருக்கும் போதும் சரி, எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளும் ரகசியத்தில் நான் பயிற்சி பெற்றிருக்கிறேன். கிறிஸ்துவின் வெடித்து சிதறும் சக்தி என்னை பலப்படுத்தி ஒவ்வொரு கஷ்டத்தையும் வெற்றி கொள்ள என்னை தூண்டுகிறது என்பதை நான் காண்கிறேன். You have so graciously provided for my essential needs during this season of difficulty. இக்கட்டான இந்த காலத்தில் எனது அத்தியாவசிய தேவைகளை நீங்கள் மிகவும் கிருபையாக சந்தித்துள்ளீர்கள். For I want you to know that the Philippian church was the only church that supported me in the beginning as I went out to preach the gospel. You were the only church that sowed into me financially. ஏனென்றால் ஆரம்பத்தில் நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க சென்ற போது எனக்கு ஆதரவளித்த ஒரே தேவாலயம் பிலிப்பியன் தேவாலயம் என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறேன். எனக்குள் பொருளாதார ரீதியாக விதைத்த ஒரே தேவாலயம் நீங்கள்தான். And when I was in Thessalonica, you supported me for well over a year. நான் தெசலோனிக்காவில் இருந்தபோது ஒரு வருடத்திற்கும் மேலாக நீங்கள் என்னை ஆதரித்தீர்கள். I mention this not because I am requesting a gift, but so that the fruit of your generosity may bring you an abundant reward. நான் இதை குறிப்பிடுவது நான் உங்களிடம் ஒரு பரிசு பொருளை கேட்பதற்காக அல்ல, ஆனால் உங்கள் உதாரத்துவத்தின் பலன் உங்களுக்கு ஏராளமான வெகுமதியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே. I now have all I need, more than enough. I am abundantly satisfied. For I have received the gift you sent by Epaphroditus and viewed it as a sweet sacrifice, perfumed with the fragrance of your faithfulness, which is so pleasing to God. இப்போது எனக்கு தேவையான அனைத்தையும் நான் வைத்திருக்கிறேன். போதுமானதை விட அதிகமாக வைத்திருக்கின்றேன். நான் மிகவும் நிறைவாக திருப்தி அடைகின்றேன். ஏனென்றால் நீங்கள் எப்பாப்பிரோத்துவினிடத்தில் அனுப்பிய பரிசை பெற்றேன். அதை ஒரு இனிமையான பலியாக கருதுகிறேன். உங்கள் உண்மைத்தன்மையின் நறுமணத்தால் வாசம் சேர்க்கப்பட்டதாக அது இருந்தது. இது கடவுளுக்கு மிகவும் பிரியமானது. I am convinced that my God will fully satisfy every need you have. For I have seen the abundant riches of glory revealed to me through Jesus Christ. இயேசு கிறிஸ்து மூலம் எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட மகிமையின் ஏராளமான ஐஸ்வர்யங்களை நான் கண்டதால் என் தேவன் உங்களுக்கு உள்ள ஒவ்வொரு தேவையையும் முழுமையாக பூர்த்தி செய்வார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
பவுல் வந்து அவங்க கிட்ட சொல்றாரு, என்ன ஆரம்பத்துல இருந்து நான் தேவராஜ்யத்தின் பணிக்குள்ள வந்த நாள் முதற்கொண்டு இன்று வரைக்கும் எனக்கு உதவி செய்யறவங்க நீங்க தான். முதலாவது நீங்க தான் அதை ஆரம்பிச்சு வச்சீங்க. எந்த சபையா? பிலிப்பியர் சபை. எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் தானே. கிவிங் ஜெனரோசிட்டியா கொடுக்கிறவங்கல்ல உங்களுக்கு முதல் முதல் யாரு கொடுத்தாங்கன்னு அந்த சப்ஜெக்ட் எடுத்தாலே முதல்ல பிலிப்பியர் சபைன்னு தான் பவுல் சொல்லுவார். அதனாலதான் எந்த ஒரு விஷயத்திலையும் முதலாவது கொடுக்கணும். அதுக்கு பிறகு கொடுக்கறதெல்லாம் ஓகே தான். சிலவங்க கொடுக்கவும் நினைச்சு கொடுக்க முடியாம இருக்கு. ஆனா முதலாவதா கொடுக்கணும், கனம் பண்றதுல முந்திக் கொள்ளணும். பைபிள்ல ஜீசஸ் ஒரு சம்பவத்துல சொல்றாரு, நடந்தது. அந்த பொண்ணு பரிமள தைலத்தை அவர் பாதத்துல உடைச்ச உடனேயே உலகத்தில் எங்கெல்லாம் நற்செய்தி சொல்லப்படுமோ அங்கு இவன் நினைவு கூறப்படுவார். பாருங்க, இன்னைக்கு அந்த பொண்ணு இங்க இல்ல. ஆனா கிவிங்னு நான் பேசும்போது பிரான்ஸ்ல நான் இருந்து அவளை நினைச்சு உங்ககிட்ட பேசுறேன். இதுக்குள்ள இந்தியா, ஸ்ரீலங்கா, பல நாடுகள்ல இருக்கவங்க நீங்க இதுக்குள்ள இருக்கீங்க. ஆனா அவ இப்ப நினைவு கூறப்படுது. அந்த வேர்டோட பவர் பாத்தீங்களா? அவருடைய செயலும் ஜீசஸ் சொன்னார், இந்த செயலை நான் எப்படி சொல்றேன்னா எங்க கிவிங் பேசினாலும் இவன் அந்த சப்ஜெக்டுக்குள்ள வருவான். நீங்க எப்பேற்பட்ட கொடுக்கறத பத்தி யாரு பேசினாலும் பாருங்க, அந்த பொண்ணை பத்தி பேசுவாங்க. அதுதான் கிவிங்ல இருக்கிற, ஜெனரஸ் கிவிங்ல இருக்கிற அந்த பவர். என் ஊழிய காலங்கள்ல 17 வயசுல நான் வந்த போது, இப்ப எல்லாரும் பண்றாங்க, இப்ப எனக்கு நிறைய விஷயங்கள் பண்றாங்க, மொபைல்ஸோ வாகனங்களோ வேற விஷயங்களோ கோட் ஷூட்டோ இப்ப. ஆனா ஆரம்பத்துல என் கூட கொடுத்தவங்களை இன்னும் என்னால மறக்க முடியாது. அது வந்து தனித்துவமா என்னது. உங்க ஊழியங்களே நீங்க நினைச்சு பாருங்க, அது உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல கை கொடுத்தவங்க, அவங்களுக்காக நான் பிதாவை நன்றி சொல்றேன். நீங்களும் உங்க லைஃப்ல இருக்கவங்களுக்கு நன்றி சொல்லுங்க, thank you பண்ணுங்க. உங்க மினிஸ்ட்ரியில அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல அது அவங்க உங்களுக்கு ஒரு 20,000 ரூபாய் கொடுத்துருப்பாங்க, 1,00,000 கொடுத்துருப்பாங்க. எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு. எனக்கு கோட் ஷூட் வாங்கி கொடுத்தது, எனக்கு ஷூ வாங்கி கொடுத்தது, எனக்கு சாப்பாடு கொடுத்தது, இந்தியா போறதுக்கு டிக்கெட்டுக்கு பணம் சேர்த்து கொடுத்தது, கல்யாணத்துக்கு வச்சிருந்த ஒரு பொன் பணத்தை சேமிச்சு வச்சிருந்தது ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து கொடுத்தது. இன்னைக்கு அவ கல்யாணம் கட்டி 2 பிள்ளைகள் இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு நிறைய ஞாபகங்கள் இருக்கு. அதை நான் மறந்து விட முடியாது. அதை மறந்து விட தேவன் வந்து அப்படியானவர் கிடையாது.
அந்த நபர்களுக்காக thank you பண்ணுங்க பிதாக்கு உங்க லைஃப்ல. அப்ப பவுல் வந்து எப்பெல்லாம் அந்த சபை ரெடி ஆயிடுச்சுக்குமா, பவுல் வந்து எனக்கு ஒரு விஷன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரான்னு அந்த சபை ரெடி ஆயிட்டே இருக்குமா, எப்போதும் பார்த்துட்டு இருக்குமா. தனக்கு ஒரு தேவை வேணும், தனக்கு ஒரு தேவை இருக்கு, சப்போர்ட் பண்ணணும், நீங்க ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு பவுல் சொன்னா முதலாவது செய்யறது நாங்க தான். அப்படி அந்த இடத்துலதான் பிலிப்பியர் சபை இருந்துச்சு. ஆனா அவங்க வந்து தங்கள் குறைவுகள்ல இருந்தும் எடுத்து நிறைவா கொடுத்தவங்க. அது சுகந்த வாசனையா இருந்துச்சு. கிவிங் சீரீஸ்ல நான் அதை பத்தி பேசியிருக்கேன். அப்ப எந்த உணர்வுல நாங்க கொடுக்கிறோம்? பவுல் சொல்றாப்புல, என் மேல ஒரு கிருபை இருக்கு, அந்த கிருபை என் தேவன் என் மேல வச்சது, அந்த கிருபையில நீங்க பங்குள்ளவர்கள் ஆகும் போது இந்த 19வது வசனம் என்ன சொல்றாரு? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். அப்ப ஒவ்வொரு தேவ மனிதன் இந்த வாழ்க்கையில தேவன் தரிசனம் கொடுத்திருப்பார் என்றால் அந்த தரிசனத்தில் பங்குள்ளவர்களாகும் போது நம்ம லைஃப்ல இருக்க நிறைய குறைவுகள் நிறைவாகுது. குட்டிக்கரணை அடிச்சு எவ்வளவுதான் ஜெபிச்சாலும் நடக்காதது பங்காளராகும் போது நடக்குது. இந்த உணர்வுல நீங்க கொடுக்கணும். எத்தனை பேருக்கு நான் பேசுறது புரியுது? பவுலுடைய வாழ்க்கையிலையும் பங்காளர்கள் இருந்திருக்காங்க. சிலர் நினைப்பாங்க, நீங்க எல்லாம் வந்து இப்படி சொல்றீங்க, ஜீசஸ் வாழ்க்கையில இருந்தாங்க. எங்க இல்ல சொல்லுங்க, ஜீசஸ் வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து அவரை புதைக்கிறதுல இருந்து கல்லறையில வைக்கிறதுல இருந்து உயிரோடு எழும்புற வரைக்கும் எல்லாத்துலயுமே பங்காளர்கள் இருக்காங்க. அதுல பெண் சீஷிகள் இருந்தது உங்களுக்கு தெரியும். எடுத்து வாசிங்க, லூக்கா 8:3 வாசிச்சு பாருங்க. லூக்கா 8:3 எந்த அளவுக்குன்னா கவர்மெண்ட் ட்ரெஷரியில இருந்து கூட பங்காளர்கள் ஜீசஸ்க்கு இருந்திருக்காங்க. அரசாங்க பொருளாதார விஷயத்துல இருந்து கூட ஜீசஸுக்கு சப்போர்ட் வந்திருக்கு. அங்க இருக்கு பாருங்க, வாசிங்க. தமிழ்ல வாசிக்கிறீங்களா?
ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேகம் ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்.
அநேக ஸ்திரீகள் இருந்தாங்களா? அதுல இங்கிலீஷ்ல எப்படி இருக்கு? ஏரோதின் காரியக்காரனாகிய சூசன்னாவின் மனைவி என்பது.
பாருங்க.
Joanna, the wife of Chuza, the manager of Herod's household.
ஏரோது யாரு? கவர்மெண்ட் ஆபீஷியலான ஒரு பர்சன், அவருடைய மேனேஜர். வேற வெர்ஷன்ஸ் என்ன சொல்லுது? மேனேஜர். மேனேஜிங்னா என்னது? கையாளுபவர். அவருடைய பணத்தை கையாளுற இடத்துல இருந்து எங்க வந்திருக்கு பணம்? ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்கு பங்காளரா இருந்திருக்காங்க. அப்ப அவங்க எந்த உணர்வுல அவரோட பங்காளரா இருந்திருப்பாங்க நினைச்சு பாருங்க. பிதா வந்து இயேசுவின் மேல் ஒரு தரிசனம் வச்சிருக்காரு. அந்த தரிசனத்துக்கான கிருபையும் இயேசு மேல கொடுத்தது நினைச்சு பாருங்க. ஆனா இவங்க இயேசுவோடு பங்காளராகுவதன் மூலம் பிதா இயேசுவுக்கு கிடைத்த கிருபையில இவங்க என்ன ஆயிட்டாங்களா? ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. சில விஷயங்கள் அடுத்த கட்டமா இன்னும் கொஞ்சம் சொல்லி தரட்டுமா?